சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இன்று நாம் உயிரின் நிலையை பற்றி ஞானக்குழந்தை சிவகண்டு சாமியிடம் உரையாடியதை கேட்க இருக்கின்றோம்.
ஆனா நம்மளே நம்ம பார்த்தது கிடையாது.
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாங்க.
இந்த உடம்ப நம்பணும் கிட்டத்தட்ட நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஏதோ ஒரு சமயம் ரெண்டு சமயம் வேணா அப்படி வேணா இது கிடையாதுன்னு நமக்கு வேணா அந்த உண்மை ஒரு நிமிஷம் வேணா புரியும்.
ஆமாங்க.
இதை நம்ம எண்ணி கொண்டு இருக்கிறோமே தவிர பரிபூரணமா இப்போ அதை உணர முடிஞ்சான்னா அது தெரியல.
இல்லைங்க. ம்.
ஆனா நம்மளே நம்ம இன்னும் பார்த்தது கிடையாது.
ஆமாங்க.
அப்படி உள்ள இதை வந்து என்ன பண்றான், ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, ஈட்டி வச்சுக்கிட்டு வாழை மரத்தை குடஞ்சா அப்படி குடைவான், ஒரு கல்லை குடஞ்சா அப்படி குடைவான், அப்படி குடைவானாம்.
சரிங்க. ஆமாங்க. ம்.
அது மாரி துக்கமே கிடையாது. அதெல்லாம் சொல்றானோ கஷ்டம் கஷ்டம், பெரிய கஷ்டம் எல்லாருக்கும் வரப்போகுது.
ம்.
அதுக்கு மிஞ்சின கஷ்டமே கிடையாது. சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கலாம் தூங்குற மாதிரி மரணம் முடிச்சு, அதெல்லாம் போறவனுக்கு தான் தெரியும், போய் பார்த்தா தான் தெரியும்.
அப்படி குடஞ்சு அந்த உயிர வெளில எடுப்பானா சாமி?
அப்படிதான் குடைவானாம்.
ம்.
எல்லா நரம்பும் துடிக்குமா
ம்.
இல்லையா?
ம்.
எவ்வளோ பெரிய துன்பம் அது. நம்ம சும்மா கையில அடிபட்டாலே ஆகி ஒதுங்கிறோம்.
ஆமாங்க.
எல்லா நரம்பும் வெடிக்குமா. அப்படி அப்படி வெடிக்குமா, என்ன சொல்றது, அப்படி அது அழியறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ம். அதுக்கு தான் இந்த ஆன்மா வந்து உயிர் போறதுக்கு பயப்படுது.
அப்போ அந்த உயிர் கதறுமா,
ம்.
இந்த நபரை நான் விட்டுட்டு போவேன். அப்போ என்ன பண்ணுவானா, புரடியில் அடிப்பானான்.
சரிங்க.
இதெல்லாம் நிச்சயமாக நம்ம நூல்களில் உள்ள சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் கருட புராணத்தில் இருக்கு.
ஓ!
அடிச்சானா பாவம் செய்யவே கை நடுக்கும்.
ம்.
அப்படி உள்ள ஒரு நூல் அது. அதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லணும்.
ஆமா.
சரி, ஒரு நிமிஷம் அவனை தெரியாம அவனுக்கு பயம் வரும்.
பயம்.
நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ இருக்கு. அவனுக்கு வேண்டியவனும் இருக்கான், வேண்டாதவனும் இருக்கான்.
ஆமாங்க.
அவனுக்கு வேண்டிய பொருளும் இருக்கு. இந்த உலகத்துல நம்ம நாள் வந்தது ஆஸ்பத்திரிக்கு, இருந்தாலும் இதே உலகம் நம்ம இதான் நம்ம இடம்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஆனா மரம் கவி அது வந்து மலைப்பரியாக ஆகிறதுக்காக வந்தான்.
ம்.
ஆனால் இதே நம்மளோட இடம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
போகிறப்ப யார் இப்போ சாதாரணமாக ஒரு ஊரில் 10 நாள் தங்கி விட்டு போனோம்னாலே போக முடியாது.
ம். இந்த தேகத்துக்கு ரொம்ப சுகம் கேக்குது.
ஆமாம், அது வேகமே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்ல.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
போனால் போவோம், போகவே மாட்டான். இந்த உயிர் போகவே போகாதான்.
ம்.
போட்டு பிடிச்சி அடித்து அது இப்போ இவன் நல்ல ஓரளவு புண்ணியம் செஞ்சவனா இருந்தால் எமன் வருவான்.
ஆமாங்க.
அதாவது புண்ணியம்னா சிவ புண்ணியம் சொல்லல,
சரிங்க.
இப்போ நிறையா பேருக்கு சோறு போடுறான், அதுமாரி புண்ணியம்.
ஆமாங்க. சரிங்க.
அதுக்கு எமன் வந்து என்ன பண்ணுவான்னா நல்லா மரியாதையாக கூப்பிட்டு போகிறது,
ஓ! சரிங்க.
பாச போட்டு கொண்டை இறுக்கி அப்படி தானே உயிரை கொல்றது.
சரிங்க. ம்.
உயிரை எடுக்கணும்னா எப்படி எடுக்கிறது? இப்படிதான் எடுக்கணும். அவன் போயிட்டு ஐயா வாங்க சாமி வாங்கன்னு சொல்லி கூட்டு போவான்.
ம். ம்.
<laughs>
போட்டு தொண்டையை இறுக்கி கொண்டு போயிடுவாரு.
அதுதான் சுருக்கு போடுறது, அந்த மாட்டை பிடிக்கிற மாதிரி
ம். ஆமா. <unintelligible> பிடிக்கிற மாரி தூக்கிடுவான்.
ஒழிச்சு அந்த ஒரு நிமிஷமா இருந்தாலும் சரி, சில பேருக்கு ஒரு நிமிஷத்துல உயிர் போனாலும் அந்த துன்பம். யார் மோட்சத்துக்கு போறவன்ட்டு வந்து எந்த ஒரு அவன் போறப்போ போய் சேர்றப்போ எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு அசுத்தமும் அவன் பண்ணிருக்க பண்ணாம பண்ண மாட்டான்னு இருக்கும்.
ஓ!
மோட்சத்துக்கு போற உயிரா இருந்தா
ஓ!
போறப்ப சிலவனுக்கு வாயில வந்து ஏதாவது வரும் இல்லையா?
ஆமாங்க. இப்ப இப்ப வந்து இப்ப பாவம் பண்ண உயிரா இருந்தா முதல்ல யமலோகத்துக்கு கொண்டு போய் அதுக்குள்ள தண்டனை குடுத்து அப்புறம் சொர்க்கலோகத்துக்கு அனுப்பும். புண்ணியத்துக்கு.
ஆமா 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 ஆமா. அதுக்குரிய தண்டனைகள்லாம் போட்டிருக்கு நம்ம நூல்கள்ல. அது போற பயணத்தை பத்தி 15 நாள் போகுமா உயிர்.
ஓ!
அதனாலதான் 15 நாள் வந்து இந்த இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த நம்ம நூல்கள்ல அந்த இது 15 நாள் அவங்க எல்லாருமே இது பண்ணுவாங்க. அந்த உயிரை எண்ணி கொண்டே இருப்பாங்க.
15 நாளா அந்த உயிர் போயிட்டு தான் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா.
இப்போ அந்த ஊருக்கு போன மூலம் அவன் நல்லா நரகாபுரிக்கு.
நரகபுரி போறதுக்கு வந்து 15 நாள் எடுக்கும்.
இவன் நினைச்சான் சாஸ்வதமா ஒரு நிமிஷத்துல போயிடலாம்.
ஆமாங்க.
அவன் அவ்வளவு பராக்கிரமம் கொண்டவன். இருந்தாலும் அந்த உயிரை சித்திரவதைப்படுத்தணும்னு தான் அவனோட எண்ணம்.
ஆமாங்க.
அது சொன்னார் நம்ம அருணகிரிநாதரே சொன்னார்ல, தனி வழின்னு.
ஆமாங்க.
அங்க கத்துனாலும் கதறினாலும் எவனும் வர மாட்டான்.
ம்.
அதான் தனி வழிக்கு துணை வடிவேலு செங்கோடன் மயூரோடுன்னார்ல,
ஆமாங்க.
இந்த வழிதான் தனி வழி. இருட்டா இருக்குமா, மை இருட்டுங்கிறாங்கல்ல, அதான்.
ம். ஆமாங்க.
அந்த இருட்டுல ஒரு பெரிய சாக்கடை உள்ள கழுத்து அளவு சாக்கடையில அழைச்சிட்டு போவாங்களாம்.
ம். சரிங்க.
நெருப்பு ஆத்த கடத்தி இது பண்ணுவாங்களாம். அதை குடிச்சு என்ன தண்ணி கிடைக்காம உயிர் தாகத்துல துடிக்குமா.
ஆமாங்க. பிடிக்கவும் முடியாது, போகவும் போகாது.
அப்படிலாம். ஆமா,
தாகத்திலேயே கடந்து சாக வேண்டியதுதான்னு சொல்லுவாங்கல்ல.
சாவாது சாவாது
அதான் தாகத்திலேயே கடந்து சாக வேண்டியதுதான்னு சொல்ற மாரி அது சாகவும் முடியாது. ஆனா தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
சாவாது சாவாது. ஆமா ஆமா, எப்படி அதெல்லாம் இழுக்கும், கை காலெல்லாம் இழுத்துக்கும், கை காலெல்லாம் இழுக்குமா.
அது சரி வர்ற <unintelligible>
தாகம் அடிச்சா கை காலெல்லாம் இழுக்கும்.
ஆ. ஆமாங்க.
அதான் அதுதான் போகும். அது பேரு தூள தேகம்னு பேரு, வேற ஒன்றும் கிடையாது. மொத்தம் மனுஷனுக்கு பஞ்ச தேகம் இருக்கா, உயிருக்கு பஞ்ச தேகம்.
சரிங்க.
இப்ப நம்ம பேர் வாங்க தூக்கும தேகம். இப்ப நம்ம பக்கம் சூழ தேகம்னு இருக்கிறது மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமாங்க. தூள தேகத்த இங்கேயே கொளுத்திருவாய்ங்க.
அது முடிஞ்சு போச்சு.
ஆமாங்க. அடுத்தது சூக்கும தேகத்த தான் கொண்டு போவாரு.
தூக்கும தேகத்தை தான் இந்த பாடு கொடுக்கறது.
ம்.
முத்திக்கு போனவனுக்கு தான் 5 தேகம் இருக்காது. இப்ப அபரமுத்திக்கு போனவனுக்கே ஒரு தேகம் இருக்கும்னு இருக்கிறது.
சரிங்க.
இதுதான் நம்ம நூலோட உண்மை.
அபரமுக்தின்னா என்ன சாமி?
இந்த நம்ம மோட்சம்னா கைலாயத்துல போய் வாழ்றதுலாம் சொல்றோம்ல.
ஆமாங்க. அது வந்து அபரமுக்தி.
ம்.
இந்த முக்திங்கிறதுக்கு இது எதுவுமே இருக்காது.
உயிர் உருவம் இருக்காது சாமி மாதிரி. உண்மையான உயிருக்கு உருவம் கிடையாதுல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்பதான் 16ஆம் நாள் வந்து அந்த இதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் இது இந்த உயிருக்கு போய் சேரும்னு நம்ம நூல்களில் போட்டு இருக்கிறது.
ஓ! சரி, சரிங்க.
போட்டு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த போய்ட்டு அதாவது பல வாராக அந்த உயிரை வந்து யமதூதர்கள் சித்திரவதமா. ஆனால் பரமேஸ்வரனுடைய கருணையை பெற்றவர்கள் அங்கே நரகத்துக்கு போக மாட்டார்கள்.
ஆமாங்க.
அவங்க வந்து இப்போ சாமியோடைய அவங்க பக்குவத்துக்கு பொறுத்தாக்காரு கைலாயத்துக்கு போவாங்க, இல்லை எங்கேயாவது போவாங்க. ஊரில் பிறந்தவங்க கண்டிப்பாக மோட்சம் போவாங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாங்க.
ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் சும்மா வேடிக்கைக்கு சொல்கிற கருத்து கிடையாது. அதெல்லாம்
ஆமாங்க.
சொல்கிறோம்னா அவன் செஞ்ச பாவத்துக்கு என்னன்னா நரகம் உண்டு.
சரிங்க.
பாவம் செஞ்சா நரகம் உண்டு தான்.
அங்கே போயிட்டு அப்புறம் அங்கே அழிச்சிக்கிறது. அங்கே சொர்க்கத்துக்கு போறதுக்கு பதிலா நேரா மோட்சத்துக்கு போயிடுவாங்க.
நரகத்துக்கு போய்ட்டு மோட்சத்துக்கு போடுவாங்க. சொர்க்கத்துக்கு போனோம்னு வந்தால் அந்த சொர்க்கமும் கிடைக்கும்னு தான் போட்டிருக்க நூல்கள்ல.
ஓ!
கைலாயத்துக்கு போகிறவங்களுக்கு சொர்க்கமும் கிடைக்குமா
ஓ! சரி, சரிங்க.
அவனும் போட்டிருக்கு. ஆனால் வந்து நம்ம ஞான சம்பந்தர் சொல்கிறப்ப சாய்க்காட்டம் பெருமாருக்கு சாய்க்காட்டு பெருமான் அடியாருக்கு சொர்க்கங்கள் பொருளளவே அப்படின்னு வருகிறது. இப்போ நம்ம வந்து இப்போ உலகத்தில் அங்கே போனாலும் துன்பம் தான் கிடைக்கும். தலைகீழ தான் தூக்கி விட்டு எரிஞ்சு விட்றாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதான் கொஞ்ச நாள் இங்கே இருக்கிற மாதிரி தான்.
இங்க இருக்க மாரி தான் கொஞ்ச நேரம் அங்கே.
ஆனால் இங்கே இருக்கிற மாரி என்ன ஒரு என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம துரு பிடிச்ச இரும்பு எல்லாம் அங்கே போய் அந்த சொர்க்கத்துல இருந்து இந்த பூமியை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? சாக்கடை மாதிரி இருக்கும்.
ம்.
சாக்கடையோட மோசம் இல்லை அப்படி இப்படின்னு நினச்சிப்போம். நம்மள நம்ம சாக்கடையில் உள்ள வண்டு மாரி பார்த்துக்கிட்டு இருப்பானுவோ
ஆமாங்க. ஆனா இங்க உள்ள ஆன்மாவுக்கு தெரியும்ல சாமி, திருப்பி நமக்கு இந்த காலம் முடிஞ்சோனே நம்ம திருப்பி இந்த பூமிக்கு தான் போகணும்.
அப்படின்னு நூலில் இருக்கும். அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம என்ன போன பிறகு புண்ணியம் செஞ்சா அந்த பொருள் அப்படி இருக்குமா தெரியும்?
அங்கே இருப்பான், சந்தோஷமா இருப்பான்.
அவ்வளவுதான். இதே நேரம் இருப்பான், என்னைக்காவது தூக்கி விட்டு அப்பதான் தெரியும்.
ம். அவன் அது இந்த பூமியில பிறந்த மாதிரி அங்கே பிறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான்.
அவ்வளவுதான்.
சகல வசதியோட இருப்பான். ஆனா இங்க மறைக்கப்பட்டிருக்கும்.
அதெல்லாம் வந்து புண்ணியம் செஞ்சவனுக்கு
சரிங்க.
அதை இந்திரன் எப்படியெல்லாம் கழிக்கலாமோ கழிப்பான்.
ம்.
இன்னைக்கு புண்ணியம் செய்து விட்டு அவன் திரும்பி அதை கூறி விட்டான் கிடையாது.
ம். ம்.
<laughs>
ம்.
எப்படியெல்லாம் கழிக்கணும் கழிக்க வேண்டியது தானே.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா இவன் குடிக்கிற கல்லுக்கு பங்கு வந்துடக்கூடாதுல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
அதனால வந்து அதெல்லாம் செய்வான். அது மாமிசமெல்லாம் இன்னமும் இங்கே கிடைக்கிற மாமிசத்தை அமிர்தம் அமிர்தங்கிறானுங்க.
ம்.
அங்கே போய் பார்க்கணும் இல்லையா?
ம். ம்.
மண்ணு மாரி சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிட்டு, அது மாதிரி எல்லாமே அங்கே ரொம்ப விசேடமா. அங்கே உள்ள குதிரை, அங்கே உள்ள மாடு, நம்ம மாடு தான் இருக்கு. அது பாலே கறக்க முடியாது. கேட்டதெல்லாம் கொடுக்குற மாடெல்லாம் இருக்குது. கற்பக விருட்சம், காமதேனு, சிந்தாமணி, அமிர்தம், சோமபானம், சுறாபானம் எல்லாமே இருக்கிறது.
ஆமாங்க. ம். ம்.
அவன் செய்கிற புண்ணியம் இருக்கிறது. அது எங்கே அவ்வளோ புண்ணியம் எங்கே நாட்டில் செஞ்சிருக்கான்? அது ஒரு ரெண்டு பேர் போவான், அவனும் கொஞ்ச காலம் இருப்பான்.
ஆமாங்க, ஆமாங்க. திருப்பியும் வச்சு அனுப்பப்படுவான். ம்.
<laughs>
இங்கே போய் வதப்படுவான். வதப்பட்டு அங்கே போய் அங்கே போய் சொகுசா கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு திருப்பியும் வதப்பட்டு திருப்பியும் பூமியில வந்து விழுந்து ஏன் வந்தோம்னு தெரியாம மறந்து போய் திருப்பியும் ஆட்டுலயே ஆட்டாமெல்லாம் போட்டு மறுதனியும் இதே வாழ்க்கையை போய்.
ஆ ஆ அவ்வளோதான். அது அது வந்து நரகத்துல இருக்கிறப்பயும் நம்ம என்ன பாவம் செஞ்சோம்னு உயிருக்கு தெரியாது.
சரிங்க.
சொர்க்கத்துல இருக்கிறப்பயும் என்ன புண்ணியம் செஞ்சோம்னு உயிருக்கு தெரியாது.
அதான் பிரச்சனையே.
பூமியில இருக்கிறப்பயும் <laughs> என்ன செஞ்சோம்னு தெரியாது.
<laughs> ஆமாங்க. எங்க இருந்தோம்
அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறதும் தெரியாது. என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது கூட தெரியாது.
தெரியாது. ஏன் நடந்துச்சுன்னு கூட தெரியாது.
இப்ப இப்போ எங்கேயோ ஏதோ ஒரு நம்ம இருக்க இடத்துல நம்ம நடக்கிற ஒரு 10 அடி 20 அடிக்குள்ள நடக்கிறது நமக்கு தெரியுமா?
ம்.
அவ்வளோதான் தெரியும். இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது இப்போ கேட்பான், நான் கேமரா வச்சு எல்லாத்தையும் பார்க்குறோம்மா. அதெல்லாம் அவ்வளோ அவசரம்லாம் வேண்டியதில்லை. யாராவது ஒரு 2 பேரை அங்கே அங்கே அனுப்பி விட்டு சொன்னா கூட சரி தெரிஞ்சுக்க தான் போகிறோம். அது பேர் எல்லாத்தையும் பார்க்குற அறிவு கிடையாது.
ஆமாங்க.
எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
அதான்
செவுத்தை தாண்டி நடக்குதுன்னு நமக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
ஒரு மரத்தை தாண்டி நடக்குதுன்னு தெரியுமா? என்ன ஒன்றுமே தெரியாது. அவ்வளோதான் நம்ம கண்ணோட அளவு அவ்வளோதான். ஒரு எவ்வளோ சொல்றது, ஒரு 500 அடிக்கு அந்தாண்ட நடக்குது, ஒரு 500 மீட்டருக்கு அந்தாண்ட நடக்குது நம்மளால பார்க்க முடியாது இல்லையா?
ம். கட்டாயம் தெரியாது சாமி.
எல்லாம் தெரியாது.
ஒரு மரம் நிற்கும், அங்கெல்லாம் நிற்கும்.
அவ்வளோதான். அப்போ திரிபு காட்சி
சிரிப்பு காட்சி அது.
இதுதான் உயிரோட நிலை. இதுக்குள்ள இந்த கொஞ்சம் வாழ்ற கொஞ்ச நேரத்துக்குள்ள அதில் என்னென்னமோ என்னென்னமோ இருக்கிறது, அவன் என்னென்னமோ செஞ்சு கொண்டு இருக்காங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் 10 நிமிஷம் என்னைய பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதேதாங்க.
அவ்வளோதான். அதெல்லாம் சும்மா கண்ணுக்கு தெரியுது, ஒன்றும் பிரமாணம்லாம் தேட வேண்டியதில்லை. அதான் சொன்னாரு நாணிக்காது நாவுக்கரசர் இந்த பாட்டில், நம்ம மாசில் வீணைங்கிற பாட்டில், உனக்கு நாகம பிரமாணம் காட்டணுமான்னாரு.
ஆமாங்க. சரிங்க.
வாழ்ந்தவன்லாம் மாண்டு போவாங்கிறதுக்கு நாகம பிரமாணம் காட்டணுமாங்கிறாரு.
சரிங்க. ம்.
இல்லையா?
ம். ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆமாங்க.
இதுக்கு நம்ம ஒன்றும் தனியாக ஆகம பிரமாணம் அனுமான பிரமாணம்லாம் காட்ட வேணாம்.
காட்ட வேண்டியதில்ல. ம்.
வாழ்ந்தான் ஒரு நாள் மாண்டான், அவ்வளவுதான் வாழ்க்கை. ஆண்டான் மாண்டான்னாரு அந்த இவர், அந்த திருமங்கை ஆழ்வார்னு ஒருத்தர். ஒரு நாள் மன்னனா ஆண்டான், அவன்லாம் எங்க இருந்த இடம் தெரியாம மாண்டான்.
அவ்வளவுதாங்க.
முடிஞ்சு போச்சு. ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழங்கிறான், அவன் எங்க போயிட்டானே?
ம். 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 ம்.
அவன் கேரளத்துக்கு அந்தகனா இருந்திருக்கலாம், கேரளா அந்தகன்னு.
ம்.
ஆனா அவன் அந்தகன் முடிச்சிட்டு போயிட்டான்.
ம். ம்.
சும்மா இருந்த வரைக்கும் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தான், அவ்வளவுதான் போயிட்டான்.
போயிட்டான்.
அவன் இருந்த இடம் தெரியாம போச்சு. அதுதான் அவன் இருந்த இடம் தெரியாம போய் இருந்த அதான் போச்சு.
ம்.
எவன் யார் இருந்த இடமும் தெரியல பாத்தீங்களா?
கட்டாயங்க.
அவன் இருந்தாங்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் அந்த பெருவுடையார் தான்.
ஆமாங்க.
அவனுக்கு ஒரு பெருமைன்னு இருக்குன்னா அது இன்னைக்கு அவன் அதனாலதான் இருக்கு. இதெல்லாம் சும்மா கல்வெட்டுல குறிச்சு வச்சு புண்ணியம் கிடையாது.
ஆமாங்க.
கண் கூட இருக்கிறது இன்னைக்கு பாக்குறோம்ல,
அதேதாங்க.
அதேதான். யாரும் வந்து இப்போ சாமி அந்த பரமேஸ்வரனை பத்தி பண்ணி நூல்களில் சொன்ன மாதிரி நாளோடிய நமனார் நம்மை நணுகாமுனம் நணுகி ஆளாகி மின்னார்ல.
ம்.
அதுதான் வந்து செய்ய.
அதுக்குள்ள என்னென்ன ஆட்டம்.
ஆமா, வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம், வாழ் போவது பிறவிக்கடல், பசிநோய் செய்த பரிதான், தாழாத அறம் செய்மின் தடங்கண்ணான் மலரோனும் கீழ்மேல் உற நின்றான் திருக்கேதாரம் நீரே.
ம். ம்.
அதான் உண்மையான வார்த்தை இது.
ஆமா.
அதான் மின்னல் வார்த்தை, நீர்க்குமிழி
இருக்குங்க.
இருக்கு. இப்போ இப்ப ஒருத்தன் மாண்டு போனான்னா அவன் எத்தனை நாள் யாரும் நினப்பு வச்சுக்க போறான், என்ன ஆக போகுது?
எத்தனை நாள் சும்மா.
எவன் எவன் நினப்பு வச்சிருந்தும் புண்ணியம் கிடையாது. இப்ப யாராவது இருந்தா எத்தனை பேர் அழுவ போறான்? எவனும் கிடையாது. அப்ப அழுதான் புண்ணியம் கிடையாது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் தான் மீண்டு வருவாரோன்னு ஔவையார் பாடின மாதிரி அதான் ஒன்றும் கிடைக்காது.
ம். ம்.
போனா போனதான் என்ன உலகம் என்ன நினச்சி கவலைப்பட போகுது? அது சுத்துற சுத்திக்கிட்டு தான் இருக்க போகுது.
ஆமாங்க.
இவன் வந்தப்பையும் கவலைப்படுறது கிடையாது, போறப்பையும் இருந்தாலும் கவலைப்படுறது கிடையாது. உலகம் அது சாமி செஞ்சுக்கிட்டே இருக்கிற உலகத்தை.
ம்.
இவன் ஏன் பிறந்தான், ஏன் பிறக்க, ஏன் வாழ்ந்தவனே தெரியாம ஏதோ இவனுக்கே என்னமோ உழைச்சிக்கிட்டு இருந்தான், உழைச்சான் பொழைச்சான் செத்தான்,
ஆமாங்க.
முடிஞ்சு போச்சு.
ம்.
அதான் நல்வாயுள் செய்தார், நடந்தார், உடுத்தார், நரைத்தார், பிறந்தார், முடிஞ்சு போச்சு என்று நானிலத்தே சொல்லாய் கலிங்கிறதானே. இப்படிதான் எல்லாரையும் சொல்றானுவோ. அவன் என்ன செஞ்சான், என்ன பண்ணான்?
ம்.
பிறந்தான், சம்பாரிச்சான், அல்வா இல் செய்தான், கல்யாணம் பண்ணான், நடந்தான், நடந்தார், நடந்தார், நடந்தான், ஊர் ஊரா நடந்தாருன்னா எங்கே பார்த்தாலும் பிரயாணம் போட்டாருன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
உடுத்தார், நல்லா நல்லா வஸ்திரமெல்லாம் வாங்கி உடுத்தான்.
ம்.
அப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, நரைத்தார். யாரும் காது வரதுல தான் நரன்னு வரும் அது.
ம்.
அது யமன் தூது சொல்றானாம்.
ஓ!
நரைச்ச முடி வந்து காது ஓரத்துல தான் முதல்ல வரும்பாங்க.
ஆமாங்க.
அது வந்து இப்போ இன்னும் போகிறது நாள் இன்னும் சொல்கிறதா சொல்லுவாங்க. அதான் காதில் வந்து சொல்கிறானாம்.
ம்.
அதான் வந்து நரைத்தார் இறந்தார் முடிஞ்சு போச்சு என்று ஞானிடத்தே சொல்லா கருகின்றன. அறிந்து தொடர்ந்தேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து திருவடியை தொடர்ந்தேன். உய்ய போவதோர் சூழல் சொல்லு அப்படின்னு.
திருச்சிற்றம்பலம்.